அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indigo ரெண்டாயிரத்தி ஒன்பது டிடிஐ டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ஒரு ஷோரூம் பீஸு சார். வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். A C power steering power window வர டைப் வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவ் இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. நம்ம தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்ச கஸ்டமர் வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டிலேருந்து வராரு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவருடைய ஃப்ரெண்டு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து தரவாக செக் பண்ணி வந்து எடுத்துன்னு போகிறாரு. ஒரு சூப்பரான வண்டி. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் லோக்கல் கஸ்டமராக வந்து கேட்டீங்க. ஏன்னா டிஎன் டுவெண்ட்டி த்ரீனால அண்ணன் பார்த்தீங்கன்னா கஸ்டமரை டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துருவோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த வண்டி நிறைய பேர் வரணும்னு சொல்லியிருந்தீங்க. அதேமாதிரி எத்தனை போயிட்டு DO பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஐடி குரூப் எல்லாமே அவர்கிட்ட வாங்கியாச்சு. நான் எத்தனை போய் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் DO பண்ணிக்கிறேன்னு சொன்னார். ஒரிஜினல் ஆர்சி எல்லாமே கொடுத்து விட்டோம். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆன்லைன் கமெண்ட் மட்டும் கேளுங்க.
உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரோங்க. ஆற்காடுல வந்து க- Balaji car set, low budget car settle வந்து நாங்கள் இண்டிகோ எடுத்திருக்கோம். எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. நல்லா செக் பண்ணி இப்போ தரவாக பார்த்துட்டோம். இன்ஜினு எல்லாமே நல்லா இருக்குது. இன்ஜின் சேஸு எல்லாமே முறையாக இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு வண்டி. நல்லா கம்மியான பட்ஜெட்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாங்கலாம், நிறைய பேர் வந்து வாங்குங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
வண்டி திருப்தியாக இருக்குண்ணா?
திருப்தியாக இருக்குண்ணா.
எங்கேருந்து வரீங்கன்னா?
உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரோம்.
உளுந்தூர்பேட்டை. சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.